விடுதலை போராட்ட வீரர் தமிழகத்தின் முன்னாள் காவல்துறை அமைச்சர் கக்கன் அவர்களுடைய நினைவு தினம் இன்று அனுஷ்டிக்கப்படுகிறது. கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் வைத்து கக்கன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் வழக்கறிஞர் ஸ்ரீனிவாசன், நாகர்கோவில் மாநகர மாவட்ட தலைவர் நவீன்குமார், முன்னாள் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் ராதாகிருஷ்ணன், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் ஆரோக்கியராஜன், வட்டார தலைவர் அசோக் ராஜ், முன்னாள் நகர தலைவர் அலெக்ஸ் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஒரு காங்கிரஸ் பேரியக்க தலைவர் எல்லோரையும் வளைத்து சென்று ஒரு பெரிய சாதனையை படைத்தார்கள். அது அவருடைய வணக்கம், வீர வணக்கம்.
தியாக செம்மல் கக்கன்ஜிக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கர்ம வீரனின் நம்பிக்கை தளபதிக்கு வீர வணக்கம். தூய்மையின் அடையாளமாம் கக்கன்ஜிக்கு வீர வணக்கம். காங்கிரஸ் புகழ், காங்கிரஸ் புகழ், காங்கிரஸ் புகழ், கக்கன்ஜி புகழ்.